D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானுடைய சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்குறோம். முருகப்பெருமானுடைய மகிமைகள், முருகப்பெருமான் அடியார்கள், முருக வழிபாடு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது, எப்படியெல்லாம் சிறப்பு பெற்றிருக்கிறது, இதை நம்ம பல கோணங்களில் பல தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னா எல்லா கோவிலும் ஒரே மாதிரி தான். இந்த கோவிலில் இருக்கிற முருகன் சிறப்பு, இவரை விட இந்த கோவிலில் இருக்கிற முருகனுக்கு கொஞ்சம் சிறப்பு கம்மி, அப்படி ஒன்றுமே கிடையாது. ஒரு சாதாரணமான கோவிலில் இருக்கிற முருகனுக்கு இருக்கிற அதே ஆற்றல் தான் பழனியில் இருக்கிற தண்டாயுதபாணிக்கும் இருக்குது. எல்லா கோவிலில் இருக்கிற முருகனும் ஒரே மாதிரி தான். என்ன பழனி அப்படிங்கிற திருத்தலம், திருச்செந்தூருங்கிற திருத்தலம், சுவாமிமலைங்கிற திருத்தலத்திலலாம் சில சில சிறப்பு வழிபாடுகள் சிலது இருக்கும், அவ்வளோதான். இப்போ பழனி பார்த்தீங்கன்னா பழனியில் பாத யாத்திரை ரொம்ப விசேஷம். எல்லா கோவிலுக்கும் பாத யாத்திரை போகிறாங்க விசேஷ காலங்களில். இந்த பழனி பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துலேயும் பங்குனி உத்திரத்திலையும் பாத யாத்திரை வருகின்ற அன்பர்கள் பல லட்சக்கணக்கான பேர் இல்லையா? பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த தைப்பூச காலத்தில் நீங்கள் பழனி ஒட்டி இருக்கிற ஏதான ஊருக்கு, ஒரு திண்டுக்கலுக்கு, அங்கே இருக்கிற ஏதான ஒரு ஊருக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலே எங்கே பார்த்தாலும் பக்தர்கள் பாத யாத்திரை சென்று கொண்டே இருப்பார்கள். இந்த பாத யாத்திரை எப்போ ஆரம்பிச்சது, யார் ஆரம்பிச்சா அப்படின்னா அதில் ஒரு தகவல் ஆச்சரியமானது. இந்த பாத யாத்திரையை முதல்ல ஆரம்பித்தது நகரத்தார் என்று சொல்லப்படக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறது. அவங்க தான் முத முதலாக இந்த பாத யாத்திரையை ஒரு காலத்தில் ஒரு நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி, ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சில நூல்கள்லேருந்து நமக்கு கிடைக்கிற தகவல். பல விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஆதாரங்களை தேட முடியாது. நம்ம சொல்லுவோம் செவி வழி கதை, செவி வழி செய்தின்னு சொல்லுவோம். இதெல்லாம் இயர் சேயிங், காது வழியாக யாரோ ஒருத்தர் சொல்லி ஒருத்தங்க கேட்பாங்க, அடுத்து இருக்கிற ஒருத்தங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அப்படிதான் பல தகவல்கள் நமக்கு இன்றைக்கி வருது. என்ன காரணம் அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோவா கிடையாது, அவ்வளோவா கிடையாது. இந்த பழனியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத யாத்திரை ரொம்ப சிறப்பு. எப்படி இந்த பாத யாத்திரை வந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இந்த செட்டியார்கள்னா நகரத்தார்கள்னா அவங்களுக்கு வியாபாரம் முக்கியம். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வியாபாரத்தில் கோலோச்சியவர்கள் நகரத்தார்கள். நகரத்தார் அன்பர்களில் முக்கியமானவர் பட்டினத்தார். பூம்புகார், மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் பூம்புகாரில் வசித்தவர். அவர் என்ன பண்ணினார்? அவரும் வாணிகம்தான் பண்ணினார், கடல் வாணிகம் பண்ணினார். அதாவது இங்கிருந்து பல பொருட்களை கொண்டு போய் பக்கத்து நாடுகளுக்கு செல்வது, ஒரு பர்மாவுக்கு போகிறது, மலேசியா போகிறது, இது போல் பல நாடுகளுக்கு போய் இந்த பொருளை விற்று அங்கே என்ன பொருள் கிடைக்கிறதோ அதை வாங்கி கொண்டு வந்து இங்கே விற்கிறது, கடல் வாணிகம்னு பேர். நகரத்தார் அன்பர்கள் அந்த காலத்தில் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, உப்பு மூட்டை விற்பாங்க. இந்த உப்பை வாங்கி விற்பாங்களாம். உப்பு எப்போ விற்க முடியும்? மழைக்காலத்தில் விற்கக்கூடாது. மழை பெஞ்சதுன்னா உப்பு கரைஞ்சிடும். மழைக்காலம் முடிஞ்சு பனிக்காலத்தில் தான் இந்த உப்பு வியாபாரத்தை ஆரம்பிப்பாங்க. இந்த உப்பு வியாபாரம் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க அத்தனை பேரும் பழனி முருகன் கிட்ட வேண்டிப்பாங்களாம். முருகா, நான் உப்பு எடுத்துகிட்டு போகிறேன், நல்லபடியாக விற்கணும், கிடைச்சதுன்னா இதில் இந்த பர்சன்டேஜ் இத்தனை சதவிகிதம் நான் உனக்கு கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன்? நான் நடந்து வந்து கொடுக்குறேன். என்ன நடந்து வந்து கொடுக்குறேன் அப்படின்னு இவர்கள் வேண்டிக் கொள்வார்களாம். நடந்து வந்துங்கிறது பல காலமாக நடந்து தான் கோவிலுக்கு போகணும். அந்த காலத்தில் வாகனங்கள்லாம் கிடையாது. இருந்தாலும் வாகன வசதி கிடைச்சாலுமே ஒரு மாட்டு வண்டியில் வரமாட்டேன், நான் நடந்து தான் வருவேன், ஒரு குதிரை மேலே ஏறி வரமாட்டேன், நடந்து தான் வருவேன் அப்படிங்கிற அந்த பிரார்த்தனையை ஆரம்பித்தாங்களாம். அப்படி ஆரம்பித்ததில் இந்த குறிப்பிட்ட சதவிகிதத்தை அந்த முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துகிற போது வருடத்தில் ஒரு முறை அல்லது இருமுறை இவர்கள் நடந்தே செல்வார்கள். பல பேர் போவாங்க. இதில் முக்கியமான மூணு பேரை சொல்லுவாங்க. காரைக்குடியில் வெள்ளை குமரப்ப செட்டியார்னு ஒருத்தர், காரைக்குடியில். கண்டனூரில் சாமியாடி செட்டியார்னு ஒருத்தர், நெற்குப்பையில் பூசாரி செட்டியார்னு ஒருத்தர். இந்த மூணு பேர் தான். இந்த மூணு பேர் தான் ஆரம்ப நாட்களில் பழனிக்கு நடந்து போய் இந்த பாத யாத்திரையை ஆரம்பித்தவங்க அப்படின்னு நகரத்தார் சம்பந்தப்பட்ட தகவல்கள் நமக்கு சொல்கின்றன. இவங்களே எப்படி போவாங்களாம்? தனித்தனியாக தான் போவாங்களாம். அப்படி போகிற போது ஏதான ஒரு இடத்துல சந்தித்து கொள்கிற போது, நீங்கள் எதுக்காக பழனிக்கு போகிறீங்க? நான் இந்த காரணத்துக்காக நடந்து வரேன் அப்படிம்பார். அவரும் நான் நடந்து வரேன்னு சொல்லுவார், இவரும் நான் நடந்து வரேன்னு சொல்லுவார். ஆக நடந்து போகிற இந்த விஷயம், இந்த பாத யாத்திரை இவங்க ஊரில் போய் பல பேர்கிட்ட சொல்லுவாங்களாம். இவங்க ஊரில் போய் சொல்லுவாங்க. சொன்ன, அப்படியா பழனிக்கு நடந்து போனீங்களோ, வியாபாரம் நல்லா ஆகுமோ, இந்த பழனி முருகனுக்கு காணிக்க கொடுத்தா போருமோ அப்படின்னு கேட்டு எல்லாருமே நகரத்தார்கள் ஒவ்வொரு அன்பராக சேர்ந்து கொண்டார்கள்.
அப்படி இவர்கள் சேர சேர சேரத்தான் ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேராகும், நாலஞ்சு பேர் பத்து இருபதாகும். இப்படி போய்த்தான் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தரப்பினரும் அம்பலக்காரர்கள் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பிரிவினர்கள், அவங்களும் நகரத்தார்களுக்கு இணையாக பாத யாத்திரை வராங்க. இன்னும் பல பிரிவினர்கள் எல்லாருமே பழனிக்கு வராங்க, பாத யாத்திரையாக வராங்க. இந்த பாத யாத்திரைக்கு ஒரு பிரார்த்தனை, ஏதோ ஒரு பிரார்த்தனை வச்சு வராங்க. எப்படி இவர்கள் வியாபாரத்தை முன்னிலைப்படுத்தி அந்த முருகனுக்குன்னு ஒரு தொகை, அங்கே நடக்கிற அன்னதானத்துக்குன்னு ஒரு தொகை, நமது குடும்பத்துக்குன்னு ஒரு தொகை அப்படின்னு இந்த நகரத்தார் அன்பர்கள் பணத்தை பிரித்து வச்சு முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய காணிக்கைகளை மிக முறையாக கொடுத்த காரணத்தினால இந்த முருகப்பெருமானும் கைவிடலை. இவங்க அத்தனை பேரும் தொடர்ந்து பாத யாத்திரையாக வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கில் இவங்க எங்கே ஆரம்பிப்பாங்கன்னா காரைக்குடியில் முதல்ல பேசுவாங்களாம், பிள்ளையார்பட்டியில் ஆரம்பிப்பாங்க. பிள்ளையார்பட்டியில் ஆரம்பித்து அங்கிருந்து புறப்பட்டு பல ஊர்கள் வழியாக இங்கே திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், ஆயக்குடி, முன்னாடி பார்த்தீங்கன்னா நத்தம், சிங்கம்புணரி, இது வழியாக போவாங்களாம். அந்த காலத்தில் இப்படி தான் ஆரம்பிச்சது. இப்படி போகிறப்ப ஆயக்குடி, ஆய்க்குடின்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு ஜமீன் பிரபலம், அங்கே ஒரு பெரிய ஜமீன் இருக்குது. அந்த ஜமீனில் இருக்கிற ராணி, அரசின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஜமீன் அப்படின்னா சாதாரணம் இல்லை, ஒரு ராஜா மாதிரி தான். எப்படி ஒரு சிற்றரசர்னு சொல்கிறோமோ ஒவ்வொரு ஜமீனுமே ராஜா ராணின்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகளை இளவரசன் இளவரசின்னு சொல்லுவாங்க. இந்த ஜமீன் ராணிக்கு ஒரு தடவை வயிற்று வலி, தீராத வயிற்று வலி. ஒரு ஜமீன்னா வைத்தியத்துக்கும் பஞ்சம் இருக்காது, வைத்தியர்கள் இருப்பாங்க. பலவிதமான மருந்துகள், மூலிகைகள் எல்லாவற்றையும் அந்த அம்மா சாப்பிட்றாங்க. ஆனால் சாப்பிட்டும் அவங்களுக்கு இருக்கிற வயிற்று வலி குணமாகலை. இந்த ஜமீன் ராஜா அவரும் எல்லாம் பண்ணுறார், என்னென்னவோ பண்ணி பார்க்குறார், அந்த கோவில் இந்த கோவில் எல்லா பிரார்த்தனையும் பண்ணுறார். அப்போ ஒரு நாளைக்கு இந்த ஜமீன் ராணியோட கனவுல முருகப்பெருமான் வரான். எங்கே? பழனி முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் சொல்கிறானா, என்னுடைய பக்தர்கள் நட யாத்திரை பாத யாத்திரை வராங்க. இந்த பாத யாத்திரையாக வருகின்ற பல அன்பர்களில் வெள்ளை குமரப்ப செட்டியார்னு ஒருத்தர், காரைக்குடி சொன்ன பார்த்தீங்களா, அவர் வருவார். அவர் வருகிற போது அவரிடம் இருந்து நீ விபூதி பெற்றுக்கொண்டு, என்னது விபூதி, திருநூறுன்னு சொல்லுவோம், அந்த விபூதி வாங்கிண்டு நீ நெத்தியில பூசிண்டு உனது வயிற்றிலும் தடவிக்கொண்டால் வயிற்று வலி உனக்கு போயிடும். முருகப்பெருமான் கனவுல சொல்கிறான் ராணிக்கு, ஆயக்குடி ஜமீன் ராணிக்கு கனவுல சொல்கிறான்.
இந்த அம்மா எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டாங்க இல்லையா? இந்த பாத யாத்திரை சொல்கிறோமே, அதனுடைய மகத்துவத்தை பாருங்க. எந்த அளவுக்கு முருகப்பெருமான் அதற்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கான் பாருங்க. அந்த பாத யாத்திரைங்கிறது சாதாரணம் இல்லை. எத்தனையோ பார்க்குறோம், அங்க பிரதட்சணம் அப்படிங்கிறோம், மொட்டை அடிச்சுக்கிறோம், எவ்வளோ விதத்தில் நம்ம வழிபாடுகள் பண்ணுறோம். அதில் இந்த பாத யாத்திரைக்கு அத்தனை சிறப்பு முருகப்பெருமானே சொல்கிறான். அந்த வரக்கூடிய அன்பர்கிட்டேருந்து விபூதி வாங்கி நீ பூசின்றன்னா உன் வியாதி குணமாகும் அப்படிங்கிறான். அதுபோல் இந்த அம்மா காத்திருக்காங்க. அந்த யாத்திரை வருது, பாத யாத்திரை வருது. அந்த வெள்ளை குமாரப்ப செட்டியார் காரைக்குடி அவர் வந்துட்டுருக்கார், ஒரு குரூப்போடு வந்துட்டுருக்கார். அவரை வணங்கி நமஸ்காரம் பண்ணி இந்த அம்மா தன்னுடைய பிரச்சனையை சொல்கிறாங்க. முருகப்பெருமான் உங்ககிட்டேருந்து விபூதி வாங்கி இட்டுட்டாச்சு அப்படின்னா இந்த வயிற்று வலி போயிடுன்னு சொல்லிருக்கார். நீங்கள் எங்களுக்கு வயிற்று வலி தீர்றதுக்காக நீங்கள் விபூதி கொடுக்கணும் அப்படிங்கிற. உடனே அவரும் செட்டியாரும் விபூதி கொடுக்குறார். முருகப்பெருமானை தியானம் பண்ணி விபூதியை கொடுக்குறார். அந்த விபூதியை இந்த அம்மா பூசிக்கிறாங்க, குணமாயிடுச்சு, வயிற்று வலி குணமாச்சு. அத்துணை காலமாக என்ன செய்தும் குணமாகாத வயிற்று வலி இந்த அம்மாவுக்கு எப்படி குணமாறுது அப்படின்னா, பாத யாத்திரை வருகின்ற ஒரு அன்பர் அவர் கொடுக்கிற விபூதியில குணமாகுது அப்படின்னா பாருங்க. ஏன் பாத யாத்திரை வருகிற அன்பர்களுக்கு பல இடங்கள்ல வரவேற்பு கொடுக்கறாங்க, ஏன் அவர்கள் தங்குவதற்கு பல இடங்கள்ல உதவி செய்யறாங்க, ஏன் அவர்களுக்கு பல இடங்கள்ல உணவு வழங்குறாங்க, காலையில் மத்தியானம் சாயங்காலம் அப்படிலாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த பாத யாத்திரை வருகின்ற அன்பர்களுக்கு நாம் எந்த உதவியை செய்தாலுமே எதை பண்ணினாலுமே அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிறதுனால இவங்க அத்தனை பேருக்கும் பலவிதமான வரவேற்புகள் எல்லா இடத்துலையும் நடக்கிறது. நீங்கள் பழனியை நோக்கி போகிற பாதையில் பார்த்தீங்க அப்படின்னாலே பாத யாத்திரை வருகின்ற அன்பர்கள் தங்குவதற்கு பல இடங்களில் மண்டபங்கள் உண்டு. பாத யாத்திரை அன்பர்கள் இரவு நேரத்தில் ஓய்வெடுப்பதற்கு அவர்களுக்கு சகலவிதமான வசதிகளும் செய்து தரப்படுகின்றன. இப்போ இந்த ஆயக்குடி ஜமீன் பாருங்க, இந்த ராணிக்கு வயிற்று வலி போயிடுச்சு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஜமீன் கிட்ட சொல்கிறாங்க, என்னோட வயிற்று வலியை முருகப்பெருமான் இந்த அன்பர் மூலமாக எடுத்து விட்டார். யார்? வெள்ள குமரப்ப செட்டியார். அவருக்கு நம்ம ஏதானும் ஒன்று பண்ணணும், ஒரு நன்றி கடன் இல்லையா? நமக்கு ஒரு நல்லது நடந்தது, யாரான ஒருத்தர் மூலியமாக நடந்ததுன்னா நம்ம ஒரு நன்றி கடன் பண்ணுவோம். அதுபோல் இந்த அம்மா சொல்கிறாங்க, ஏதானும் ஒரு நன்றி கடன் நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஜமீனும் ராணி என்ன பண்ணுறாங்களா, தைத்திருநாள் பொங்கல் வரும் பார்த்தீங்களா, பொங்கல் திருநாள் அன்னைக்கு ஒரு சீர் அனுப்புகிறாங்களாம்.
ஒரு பொங்கல் சீர் அனுப்புகிறாங்க. அந்த பொங்கல் சீர் வந்து இந்த வெள்ளை குமரப்ப செட்டியார் வீட்டுக்கு போகுது. அந்த பொங்கல் சீர் போன உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். இன்றைக்கும் காரைக்குடியில் இந்த வெள்ளை குமரப்ப செட்டியார் வீட்டை அரண்மனை பொங்கல்காரர்கள் வீடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அரண்மனை பொங்கல்காரர்கள் வீடு, அரண்மனையிலேருந்து பொங்கல் சீர் வரும், அந்த வீடு இது அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லுவாங்களாம். அப்படி அந்த பாத யாத்திரைக்கு அத்தனை சிறப்பு. தவிர என்ன பண்ணாங்களாம், சில வாத்தியங்கள்லாம் கொடுத்தாங்களாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தார்கள் சில அன்பர்கள் அந்த பாத யாத்திரை செல்கிற போது வாத்தியங்களை இசைப்பார்கள். அதுக்கு என்ன காரணம்? இந்த வாத்தியத்தை இசைக்கிற போது பக்கத்து ஊர்களில் இருக்கிற அன்பர்களுக்கு, ஓ பழனிக்கு செல்கிற பாத யாத்திரை அன்பர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நம்ம தெருவை தண்ணி தெளித்து சுத்தம் பண்ணணும், தெருவில் கோலம் போடணும், அவர்களுக்கு சகலவிதமான உதவிகளை செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அன்பர்கள் அடுத்தடுத்து ஊர்களில் இருக்கிற அன்பர்கள்லாம் தயாராக இருப்பாங்களாம். பாத யாத்திரைங்கிறது சாதாரணம் இல்லை. நம்ம ஏதோ உடம்பு குறைக்கணுங்கிறதுக்காக ஒரு எக்ஸசைஸ்க்காக நம்ம போகிறது இல்லை. முருகப்பெருமானே இந்த பழனி பாத யாத்திரையை எப்படி அங்கீகாரம் பண்ணியிருக்கான்னா, இந்த யாத்திரை நீ கலந்துண்ட அப்படின்னா உனக்கு சகலவற்றையும் நான் செய்வேன், உனக்கு என்ன தேவைனாலும் செய்வேன் அப்படின்னு முருகப்பெருமானே சொல்லாமல் சொல்லி இவங்க அத்தனை பேரும் இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா நகரத்தார் மட்டுமல்லாமல் பலரும் பாத யாத்திரை செல்கிறார்கள். அப்பேற்பட்ட சிறப்பு பழனி பாத யாத்திரைக்கு உண்டு. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.